ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா எங்களோட வயலில் தாங்க இருக்கிறேன். பார்க்குறீங்களா எங்கள் வயலை? அதோ இவரை தான் நம்ம இப்போ குளிப்பாட்ட போகிறோம். இது இருக்கிறாரு பாருங்க. ஆனால் இது வரைக்கும் நான் இவனை குளிச்சதே இல்லை ஒரு வாட்டி கூட. டேய் கொஞ்ச நேரம் கம்முன்னு எடுத்துட்டு உன்னை குளிப்பாட்டி விட்டு கிளம்பிடுறேன், ஓகேவா? போன பொங்கலுக்கு குளிக்க வச்சதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவ இவளை இன்றைக்கி தான் குளிப்பாட்ட போகிறோம். ஷூலாம் போட்டுன்னு வந்து மாடை குளிப்பாட்டுற ஆள் நான் மட்டும்தான். பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். அடையிருங்க, நல்லா இருக்குல்ல? ஏய் என்னடா பாய வருது? ஹேய் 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 பாய வருதுங்க. பா வா வா வா, ஒரு ஆய் சொல்லிட்டு போ. இவனையும் எப்படி மாடு பூச்சினே விளாக் பண்ண போகிற ஒரே யூடியூப் சேனல் நம்மளது மட்டும்தான். வா சீக்கிரம் வா, வெட்கப்படாத. ஷூவை கைட்டிட்டேங்க ஒரு வழியா. இப்போ நம்மளும் போய் உள்ளே போய் இறங்க வேண்டியது தான். என்னங்க இதெல்லாம். இவனை குளிப்பாட்டியாச்சு. குளிச்சுட்டு இதுக்கப்புறம் பெயிண்ட் வேறு அடிக்கணும் இவனை. எங்கே எங்கே போகிற எங்கே போகிற நில்லு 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 நில்லுடி. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு புது யுக்தி பார்த்தீங்களா? வீட்டில் ப்ரெஷ் ஒன்று பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
சின்னது
சின்னதாக இருக்குதா? ப்ரெஷ்ஷு பாருங்கள், நம்மளாம் கடையில் குத்து வாங்கின்னு இருக்கிறோம். தலைவர் ஈஸியாக ரெடி பண்ணிட்டாரு பார்த்தீங்களா? பேசாமல் பெரிய குச்சை எடுத்து இந்த மாதிரி நசி கூட நம்ம பெயிண்ட் அடிச்சிடலாமே. அது சீவிட்டு அடிக்கணும், அப்படியே அடிச்சா போதுமா?
ஸ்வீட் வச்சா பிடிக்காது.
பிடிக்காதா? ம். இவர் ஒருத்தர் ரெடி ஆகிட்டார். பொட்டு பார்த்தீங்களா? எப்படி இப்படி தான் ஓபி அடிக்கணும், கற்றுக்கோங்க, புரியுதா? ஆளுங்களா? ஆள் யாருன்னு கேட்குறாங்க. யார் சொல்கிறது? யாருமே இல்லை. ஆக்சுவலாக இது மூக்கு குத்திருக்காங்கங்க, புண்ணாயிருச்சுங்களா. இதுக்கு மூக்கு எது குத்துறதுன்னா இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அப்போ தான் நம்ம வழிக்கு வரும். அது எப்படி இப்போ பிடிச்சோன்னே கம்முனாச்சு. இது அந்த மாதிரி நிற்கல. பொட்டு பார்த்தீங்களா இவருக்கு? ஈஸியாக பெயிண்ட்லாம் இல்லை, பட்டை வேறு. உன்னை தாங்க பிடிக்கவே முடியல. தவுளுண்டு இருந்துக்குன்னு என்ன நாட்டம் போடுறது பற்றியா இது? ஹை நவுந்துரு அது ஏறிச்சுன்னா. ஆட்டம் போடுதுங்க இது. என்ன ஆட்டம் போடுது தெரியுமா? அதுங்களே கம்முனுக்குது. தவுளுண்டு இருந்துன்னு இது பண்ணுற வேலையை பற்றியா? ஓ இப்போ பாரு, உனக்கு கொம்பே இல்லை, உனக்குலாம் அடிக்கிறதே பெரிய விஷயம். கம்முன்னு இருக்கும் நேரம். ஆ போ, பாட்டே ஒன்று போட்டு நல்லா தவுளுண்டு ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்துன்னு ஓடுறது பாரு. இப்படி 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 இப்படி. ஆ குளிப்பாட்டிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இப்போ தண்ணி பிடிக்கணும். வாங்க பாப்பா, எங்கள் கிணறு காமிக்கிறோம் வாங்க. இப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதாங்க கிணறு. இந்த செட்டு இருக்குல்ல, அந்த பம்பு செட்டு. மாமா, அந்த பம்பு செட்டு வாங்கி எவ்வளோ வருஷம் இருக்கும் நம்மளுது? இருபது வருஷமா? ஏன் நான் பிறந்ததுக்கு முன்னாடியிலேருந்தே தானே இருக்குது அது. ஆ அப்போ எனக்கே வயசு இருபத்தெட்டு. ஐயோ வயசு சொல்லிட்டனோ. அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்ல? முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெள்ளைக்காரன் காலத்தில் வாங்கினதா? வெள்ளைக்காரனுக்கு அப்புறம் யார்? உங்கள் அப்பா தானே வாங்கி போட்டாரு? நீ தான் வாங்கினியா? இது ஃபுல்லாக எங்கள் வயல் தான். ஏங்க இப்போ நம்ம இதை தண்ணி எடுத்து இதில் ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டாங்க. காலியாக இருக்கிறத பிடிச்சிட்டு இது ஃபுல்லாக ரொப்பணும். தேச்சா சுற்றதுக்கப்புறம் அங்கேருந்து தண்ணி வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. போடு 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 போடு. இது இது அவ்வளோதான். ஒரு வழியாக பிடிச்சாச்சுங்க எல்லாத்தையும். குளிப்பாட்டுறது சரியாக காமிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் காமிச்சிட்டான், அதனால் அவன் வெள்ளையாக நல்லா அழகாக இருக்கிறான். பொடி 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 கப்பு பண்ணேன். ஆ அந்த பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க பாருங்க.
அது என்ன ரசனா?
எது இதுவா?
ஆ கழுப்புறங்க பாப்பா, கழுப்புறோம் இங்கே
இது கேமரா. கற்பூரமா எங்கே இருக்குதா?
அது கூடையில் காடு.
இந்தா கற்பூரம். ஓகே, கற்பூரத்தை வச்சு தாங்க ஏற்றணும், அதான் ஐதீகம்.
கழுப்புறம் கழுப்புறம் எடுத்து தான் பற்ற வச்சிருக்கணும். பல்ல எடுக்கிறது கிடையாது இப்போ. அப்போலாம் இப்போலாம் பல்ல தான் இப்போ நெல் கொட்டு இவங்ககிட்ட எடுப்பாங்க பாருங்க எங்கள் மாமியா.
எப்போலாம்? ஆ அப் ஆ ஆ
ஐயோயோ கம்முன்னு இரு.
ஆ
ஆமாம், பல்ல எடுப்பாங்க. பாட்டிலாம் நம்ம ஒரே பல்ல தான் எடுப்பாங்க, ஒரே சாமி தானே.
ஆ
இப்போ உங்கள் போய் இன்னைக்கு ரெண்டு, இன்னைக்கு ஒன்று, அப்புறம் ஆ நேற்று அப்படியே இந்த பெரிய பானை.
ஆ ம் நேற்று. ஆ பல்லானா அந்த இது தானே பானை
அதான் ப பல்ல அதான் சட்டிடா.
சட்டியா? ஆ ஆ ஆ
ஆ என்ன ஏன் நீ எடுக்கிறியா?
ஒன்றும் எடுக்கலை, இங்கே வைக்கிறேன். அவங்க கூச்சப்படுறாங்க.
அது பாரு தெரியுது.
எங்கே எடுக்கிறாங்க? ஒன்று எடுக்கிறேன்.
ஆ ஆமாம்.
ஓ தெரியுதா இந்த பக்கம்? ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்கள எடுக்கிறது.
இது இப்போலாம் தான் எல்லாம் குண்டான்லேயே எடுக்கிறாங்க.
ஆ
வயல்லவே யாரும் எடுக்கிறதில்ல.
பல்லாவே யாரும் எடுக்கலை. பொங்கல்லாம் அப்போ பிஸியாக இருக்குமா?
ஆமாம்.
ம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அடுப்பில் பற்ற வைக்கிறது அது மட்டும்தாங்க நம்ம பாரம்பரியம். இந்த கேஸில் கரண்ட் அடுப்பில் வைக்கிறதுலாம் பாரம்பரியம் இல்லை. கேஸு கரண்ட் அடுப்பில் தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி அடுப்பை ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து மாட்டுக்கு இப்போ கொத்து கட்டணுமா? இதை மாட்டுக்கு கட்டணும். அரிசி போட்டாங்கப்பா.
ஆ
பொங்கல் வரப்போகுதுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கல் வந்து இறக்கிட்டாங்க. இப்போ வந்து இவருக்கு சுற்றி சுற்றி போட்டு வைக்கணும்.
ஆ
நமக்கு வாழை மரம் பிரச்சனையே இல்லைப்பா. எங்கே எல்லாம் பிச்சின்னு இருக்குது போல இருக்குது. அது ஒரு பெரிய இலை ஒன்று இருக்குது, அந்த இலையை பார்ப்போமா? அவ்வளோதான். என்ன அது பூசணி இலையா? பூசணி இலையா? ஓ, ஏன்னா பூசணி இலை, வாழை இலை இதெல்லாம் வச்சு படைக்கிறது வந்து நம்ம தமிழர்களுடைய பண்பாடு. ஓ, மாவிளக்கு மாவுக்கு தண்ணியை போட்டு சர்க்கரை போடுவாங்க தானே?
போட்டுனே
போட்டியா? எடுக்காம விட்டனே.
போட்டேன் தெரியல.
ம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வந்துட்டோங்க. இப்போ இது மா மாலை கட்டணுமா? மாலை கட்டியாச்சு ஒருத்தருக்கு.
அப்படியே அவங்க போன பட்டாங்க.
இரு இரு, எங்கே ஓடி? How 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 hey.
விடு விடு. மணி தான் அது என்ன? இப்படியே வா, இப்படியே இப்படியே
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
இப்படியே வா.
ஓகேங்க, ஒரு வழியாக மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சாச்சு. இதுதாங்க நம்மளுடைய கிராமத்து மாட்டு பொங்கல். இப்படி தான் இருக்கும். நம்ம கிராமத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சுகம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும், மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? ஓகே, ஹாப்பி மாட்டு பொங்கல். Bye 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 bye.